காரைக்குடியில் புகழ்பெற்ற ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில் பூச்சொரிதல் விழா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் புகழ்பெற்ற ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில் பூச்சொரிதல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பூச்சொரிதல் திருவிழா பத்மசாலியர் சமூகத்தினரால் கொண்டாடப்பட்டது. மாலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பத்மசாலியர் சமூக இளைஞர்கள் மற்றும் மகளிர் அமைப்பினரால் பூத்தட்டுக்கள் பெருமளவில் கொண்டுவரப்பட்டு அம்மனுக்கு விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் பெருமளவில் பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் பத்மசாலியர் சமூக கௌரவ தலைவர் மார்க்கண்டேயன் செட்டியார், தலைவர் சக்திவேல் செட்டியார், அறங்காவலர் லட்சுமணன் செட்டியார், இளைஞரணி தலைவர் வசந்தம் கேட்டரிங் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன், பத்மசாலியர் சமூக மாநில தலைவி தேவகுமாரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை பத்மசாலியர் சமூக இளைஞர் மற்றும் மகளிரணி செய்திருந்தனர். காரைக்குடியில் புகழ்பெற்ற ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில் பூச்சொரிதல் விழா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் புகழ்பெற்ற ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில் பூச்சொரிதல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பூச்சொரிதல் திருவிழா பத்மசாலியர் சமூகத்தினரால் கொண்டாடப்பட்டது. மாலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பத்மசாலியர் சமூக இளைஞர்கள் மற்றும் மகளிர் அமைப்பினரால் பூத்தட்டுக்கள் பெருமளவில் கொண்டுவரப்பட்டு அம்மனுக்கு விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் பெருமளவில் பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் பத்மசாலியர் சமூக கௌரவ தலைவர் மார்க்கண்டேயன் செட்டியார், தலைவர் சக்திவேல் செட்டியார், அறங்காவலர் லட்சுமணன் செட்டியார், இளைஞரணி தலைவர் வசந்தம் கேட்டரிங் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன், பத்மசாலியர் சமூக மாநில தலைவி தேவகுமாரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை பத்மசாலியர் சமூக இளைஞர் மற்றும் மகளிரணி செய்திருந்தனர். காரைக்குடியில் புகழ்பெற்ற ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில் பூச்சொரிதல் விழா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் புகழ்பெற்ற ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில் பூச்சொரிதல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பூச்சொரிதல் திருவிழா பத்மசாலியர் சமூகத்தினரால் கொண்டாடப்பட்டது. மாலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பத்மசாலியர் சமூக இளைஞர்கள் மற்றும் மகளிர் அமைப்பினரால் பூத்தட்டுக்கள் பெருமளவில் கொண்டுவரப்பட்டு அம்மனுக்கு விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் பெருமளவில் பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் பத்மசாலியர் சமூக கௌரவ தலைவர் மார்க்கண்டேயன் செட்டியார், தலைவர் சக்திவேல் செட்டியார், அறங்காவலர் லட்சுமணன் செட்டியார், இளைஞரணி தலைவர் வசந்தம் கேட்டரிங் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன், பத்மசாலியர் சமூக மாநில தலைவி தேவகுமாரி.